Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான thakkali santhagai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே சிம்பிளும் கூட, பட் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை செய்யும் போதே வீடே ஃபுல்லாக நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். ஸோ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. santhagai செய்யும்போது முடிஞ்ச அளவுக்கு நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம செய்யும்போது கீழே எதுவும் சிந்தாது. இப்போது ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். கடுகு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம், 5 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் 4 சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம். பொதுவாக வந்து சந்தகைக்கு லெமன் santhagai, புளி santhagai இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் செய்வாங்க. நான் வந்துட்டு மோஸ்ட்லி இந்த thakkali santhagai தான் செய்வேன். 4 சின்ன நல்ல பழுத்த தக்காளியாக சேர்த்திருக்கேன். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து ஒரு முக்கால் பதம் வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். அதை சேர்த்துன உடனேவே பார்த்திங்கன்னா நல்ல வாசனை வரும். அந்த தக்காளி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தக்காளி சந்தகைக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்குறது இந்த இஞ்சி பூண்டு விழுது தான். இது வந்துட்டு ஒரு கட்டை பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு 2 இன்ச் சைஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா விழுது மாதிரி அரைச்சி இதில் சேர்த்துட்டு இந்தளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய், மஞ்சள் தூள் இதெல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து சந்தகையை சேர்த்திடலாம். இந்த santhagai பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் லெங்க்த்தாக இருக்கிற போதே அப்படியே தான் நான் சேர்த்திடுவேன். ஒரு சிலர் வந்து அதை பொடிச்சு விட்டு சேர்த்துவாங்க, நான் அப்படியே தான் சேர்த்திடுவேன். ஏன்னா நம்ம கிளறும் போது பார்த்திங்கன்னா அது எல்லாமே உடஞ்சிரும். நம்ம ஏற்கனவே அதை வந்து நல்லா பிரேக் பண்ணி சேர்த்துனோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா கிளற கிளற இன்னுமே ரொம்ப பொடி பொடியாயிரும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா அப்படியே புழிஞ்சதை அப்படியே டைரெக்டாக சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவேன். உப்பு தேவைப்படுதுன்னா மறுபடியும் சேர்த்திக்கோங்க. நான் வாங்குகிற சந்தகையில் உப்பு சேர்த்திருக்க மாட்டாங்க. ஸோ நான் மறுபடியும் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். ஏற்கனவே தக்காளி வதங்கிறதுக்கு சேர்த்தணும், இப்போ மறுபடியும் தேவையான அளவுக்கு சேர்த்தியாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்திக்கிறேன். இந்த சந்தகைக்கு ஹைலைட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தணும். அதுக்கப்புறமா இது வந்து தேங்காய் துருவல். இது ரெண்டுமே சேர்த்தும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
ஃபைனலாக பார்த்திங்கன்னா இது கூட பொடியை நறுக்கி வச்சுருக்க மல்லித்தழையை சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மல்லித்தழை கொஞ்சம் பச்சையாக இருந்ததுன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால தான் நான் ஃபைனல் ஸ்டேஜில் சேர்த்துனதும் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். இந்த சூடான நல்ல வாசனையான thakkali santhagai கூட வந்துட்டு நம்ம கெட்டியான தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் மறக்காமல் இது கூட கெட்டி தேங்காய் சட்னி அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல வாசனையாக நல்லா டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த சந்தகையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.